மனிதன் உறுதியாக இருந்தான் என்றால் உலகையே தன்வசப்படுத்த முடியும் என்று அறிஞர் கோதே என்ற தத்துவ அறிஞன் சொல்லியிருந்தார். அந்த கோதே என்ற அறிஞர் சொல்லியதற்கு ஏற்றாற் போல வாழ்ந்து காட்டிய பெருமைக்குரியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கட்டிய அணைகள் சிறிய சிறிய அணைகள். பெருந்தலைவர் காமராஜர் கட்டிய அணைகள் ஆங்காங்கே உடைந்தது. பெருந்தலைவர் காமராஜர் கட்டிய அணைகளுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தது அவங்க சாதிக்காரனுக்காக கொடுத்துட்டாரு. பெருந்தலைவர் காமராஜர் கட்டிய அணைகளில் ஊழல் நடந்தது. இப்படியெல்லாம் காமராஜருடைய புகழையும் பெயரையும் களங்கம் ஏற்படுத்திய முத்தார் என்ற அந்த முட்டாள் செய்தியாளரை எதிர்த்து தமிழகத்தில் காமராஜர் கட்டிய அணைகளால் பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஏதாவது ஒரு விவசாயி இன்னைக்கு காமராஜருக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறாரா? காமராஜர் கட்டிய அணைகளில் இருந்து பயன்பெற்று தண்ணீர் எடுத்து பயன்பெற்று விவசாயம் செய்து கொண்டிருக்கின்ற பகுதிகளில் உள்ள ஏதாவது ஒரு விவசாய சங்கம் அந்த முட்டாள் முத்தார் என்ற அந்த செய்தியாளரை கைது செய்ய வேண்டும், அவன் சொல்லியது தவறு என்று இன்றைக்கு அரசுக்கு, தமிழக அரசுக்கு ஏதாவது ஒரு விவசாய சங்கம் சுட்டி காட்டியிருக்கா? ஏன் தமிழகம் முழுவதும் அணைகள் கட்டி விவசாயிகளுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும், விவசாயம் முன்னேறினால்தான் நாடு முன்னேறும் என்று, நாட்டு மக்கள் உணவு பஞ்சம் இன்றி வன்றி வாழ்வார்கள் என்று தமிழகத்தில் தன்னுடைய ஒன்பது ஆண்டுகளில் எட்டு ஆண்டு காலம் விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு அணைக்கட்டுகளை கட்டி விவசாயிகளை வாழ வைத்தாரே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவர்கள் கட்டிய அணைகள் மீது குறை சொன்னானே, அந்த குறை சொன்னவனை எதிர்த்து இன்றைக்கு எந்த விவசாய சங்கமாவது, ஒரு விவசாய சங்கமாவது, ஒரு விவசாயியாவது இன்னைக்கு இன்னைக்கு தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறாரா? பெருந்தலைவர் காமராஜர் கட்டிய அணைகள் நன்றாகத்தான் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறது. அதில் இருந்துதான் நாங்கள் இன்றைக்கு விவசாயம் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் அவர் கட்டிய அணையை குறை சொல்லிய அந்த குற்றவாளியை நீங்கள் கைது செய்ய வேண்டும் என்று தமிழக அரசிற்கு கடைகோடியில் இருக்கின்ற ஒரு விவசாயியாவது இன்னைக்கு வந்து காமராஜருக்காக பரிந்து பேசியது உண்டா? காமராஜர் கட்டிய அந்த கால்வாய் திட்டங்களில் இருந்து இன்னைக்கு ஒவ்வொரு கால்வாய்க்கும் இன்னைக்கு ஒரு சங்கம் இருக்கு, விவசாய சங்கம். இன்னைக்கு திருச்சி, தஞ்சை போன்ற அந்த டெல்டா மாவட்டங்களை போய் பார்த்தோம்னா தெரியும், ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு விவசாய சங்கம், ஆயிரக்கணக்கான விவசாய சங்கங்கள் இருக்கு. ஆனால் இன்றைக்கு காமராஜர் கட்டிய அணை சரியில்லை என்று சொன்ன அந்த முத்தார் என்ற அந்த செய்தியாளரை கைது செய்ய வேண்டும் என்று இன்னைக்கு ஒரு விவசாயியாவது இன்னைக்கு நீங்கள் குரல் கொடுத்திருக்கிறீர்களா?
இந்திய வரலாற்றிலேயே, உலக வரலாற்றிலேயே முதன் முதலில் காவிரிக்கு குறுக்கே கல்லணை கட்டியவன் தமிழன். உலக வரலாற்றிலேயே உலக வரலாற்றிலேயே இரண்டாம் நூற்றாண்டில் முதன் முதலாக கல்லணையில் தான் முதன் முதலாக அணை கட்டப்பட்டது. இது உலகறிந்த ஒரு விஷயம். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காவது ஆண்டில் ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் சிமெண்டினால் முதன் முதலில் கட்டப்பட்ட அணைதான் மேட்டூர் அணை. அதன் பிறகு பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அவர் தொடர்ந்து ஒன்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்ததில் எட்டு ஆண்டு காலம் விவசாயத்திற்காகவும் இந்த அணைக்கட்டுகளுக்காகவும் போராடி பெற்று தந்திருக்கின்றார் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். டெல்லிக்கு செல்லும் போதெல்லாம் விவசாயிகளை பற்றி பாரத பிரதமர் நேருவிடம் பேசி, தமிழக மக்களுக்கு, தமிழகத்தினுடைய விவசாயிகளுக்காக பேசி, தமிழகத்தில் இத்தனை அணைக்கட்டுகள் கட்டுவதற்கு அனுமதியும் பணமும் இன்றைக்கு மத்திய அரசு அன்றைக்கு பெற்றுக்கொண்டு வந்து தமிழகத்தில் விவசாயிகளை வாழ வைத்தாரே பெருந்தலைவர் காமராஜர். அந்த காமராஜருக்காக தமிழகத்தில் ஒரு விவசாயியாவது இன்னைக்கு வந்து இன்னைக்கு யாராவது இன்னைக்கு அவரை பற்றி கீழ்த்தரமா பேசினானே முத்தார் என்பவன், அவனை கைது செய்ய வேண்டும் என்று ஒரு விவசாயியாவது இன்னைக்கு குரல் கொடுத்திருக்கிறீர்களா? அவர் எத்தனை அணைகள் கட்டினார் பெருந்தலைவர் காமராஜர்? அவன் சொன்னான், சின்ன சின்ன அணை தான் கட்டிட்டு போயிட்டார் அப்படின்னு சொன்னான். இன்றைக்கு வரலாற்று சிறப்பு மிக்க பரம்பிக்குளம் ஆழியாறு அணை திட்டம், கீழ்பவானி நீர்த்தேக்க திட்டம், அமராவதி அணைக்கட்டு திட்டம், சாத்தனூர் நீர்த்தேக்க திட்டம், வைகை அணைக்கட்டு திட்டம், மணிமுத்தாறு திட்டம், உயர்மட்ட கால்வாய் திட்டம், கேளத்தலை கால்வாய் திட்டம், கிருஷ்ணகிரி நீர்த்தேக்க திட்டம், புள்ளம்பாடி கால்வாய் திட்டம், ஆரணியாறு நீர்த்தேக்க திட்டம், மேலம்புழல் திட்டம், வாலியாறு நீர்த்தேக்க திட்டம், மங்களம் நீர்த்தேக்க திட்டம், நெய்யாறு திட்டம், வீடூர் நீர்த்தேக்க திட்டம், இப்படி விவசாயிகளுக்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி ஆங்காங்கே அணைகளை கட்டி, ஆங்காங்கே கால்வாய்களை வெட்டி, ஆங்காங்கே கால்வாய்களை புதியதாக அமைத்து தமிழகத்தில் விவசாயம் இன்றைக்கு இந்திய அளவில் முதன்மை பெற்றது பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி காலத்தில் தான். அதை நினைத்தாவது ஒரு விவசாயியாவது இன்றைக்கு அணைகள் கட்டியது சரியில்லை என்று ஒருவன் காமராஜர் மீது பழிச்சொல்லை சொல்லுகின்ற போது அவனை கண்டித்து நீங்கள் குரல் எழுப்பினீர்களா? எதற்காக நீங்கள் இன்றைக்கு விவசாயிகள் இன்னைக்கு அமைதியா இருக்கீங்க? விவசாயிகள் எத்தனை எத்தனை பிரச்சனைக்காக இன்றைக்கு நீங்கள் போராடி கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கட்டிய அணை உடைந்திருக்கு, சின்ன சின்ன அணை சரியில்லை அப்படிலாம் சொல்லி அவரை குற்றம் சொன்னவனை எதிர்த்து விவசாய சங்கங்கள், விவசாயிகள் எதற்காக போராடுவதற்கு நீங்கள் முன்வரல?
ஒரு கோரிக்கையாவது விவசாய சங்கம் தமிழக அரசுக்கு நீங்கள் அனுப்பியிருக்க வேண்டாமா? காமராஜர் கட்டிய அணைகள் மீது ஒருவன் குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கின்றான். நாங்கள் அந்த அவர் கட்டிய அணையின் மூலமாக, அவர் கட்டிய கால்வாயின் மூலமாக இன்றைக்கு நாங்கள் விவசாயம் செய்து பிழைத்துக் கொண்டிருக்கிறோம். எல்லா கால்வாய்களும் நன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கு. ஆனால் இப்படி இருக்கின்ற வேளையில் முத்தார் என்ற ஒரு முட்டாள் பெருந்தலைவர் காமராஜர் மீது குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றான். விவசாய சங்கத்தின் சார்பாக நாங்கள் அதை கண்டிக்கிறோம் என்று ஏதாவது இன்னைக்கு ஒரு விவசாய சங்கம், கடைகோடில் இருக்கின்ற ஒரு விவசாயியாவது இன்னைக்கு நீங்கள் கண்டன குரல் எழுப்பியிருக்கிறீர்களா? காமராஜர் செய்தது விவசாயம் முன்னேறினால்தான், விவசாயி முன்னேறினால்தான் நாடு முன்னேறும், நாட்டிலுள்ள உணவு பஞ்சங்கள் தீரும் என்று விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இந்திய வரலாற்றில் பலவேறு தமிழகத்தை வந்து ஆய்வு செய்த போது சொல்லியிருக்கிறார்கள், காமராஜருடைய ஆட்சி காலத்தில் நீர்த்தேக்கங்கள் தொண்ணூறு சதவீதம் முழுமையடைந்து விட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள் காமராஜருடைய ஆட்சி காலத்திலேயே. அப்படி திட்டங்களை விவசாயிகளுக்காக கொண்டு வந்த பெருந்தலைவர் காமராஜர் மீது இன்றைக்கு முத்தார் என்ற ஒரு செய்தியாளர் மிகப்பெரிய பழி சுமத்திருக்கிறானே, அதை கேட்பதற்கு தமிழக அரசு முன்வரவில்லையே, அரசாங்கம் முன்வரவில்லை என்பதற்காக இன்றைக்கு விவசாயிகள் நீங்கள் போராடி இருக்க வேண்டாமா? விவசாயிகள் கண்டன குரல் எழுப்பியிருக்க வேண்டாமா? காமராஜருக்காக விவசாயிகள் பரிந்து பேசுவதற்கு நீங்கள் முன் வந்திருக்க வேண்டாமா? அதனால் தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான விவசாய சங்கங்களுக்கும், விவசாய சங்கங்களுடைய நிர்வாகிகளுக்கும், விவசாய சங்கங்களுடைய பிரதிநிதிகளுக்கும் சொல்லி ஒரு அன்பான வேண்டுகோளை முன்வைக்கின்றேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கட்டிய அணை அத்தனையும் உடைந்திருக்கிறது, காமராஜர் அணை கட்டி ஊழல் செய்தார் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்த அந்த முத்தார் என்ற செய்தி முட்டாள் செய்தியாளனை கண்டித்து அனைத்து விவசாய சங்கங்களும் விவசாய பிரதிநிதிகளும் நீங்கள் காமராஜருக்கு ஆதரவாக காமராஜர் மீது போடப்பட்ட பழியை தீர்ப்பதற்காக, பழி குறை சொல்லி அந்த குறையை நீங்கள் நிவர்த்தி செய்வதற்காக தமிழக அரசுக்கு விவசாய சங்கங்கள் கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு நாடார் உறவு முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். விவசாயிக்காக தன்னை தன்னை அர்ப்பணித்து விவசாயிகள் முன்னேற வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்த அந்த பெருந்தலைவர் காமராஜர் மீது போடப்பட்ட பழியை நீக்க வேண்டும். அவர் மீது சொன்ன அந்த குற்றப்பழியை நீக்க வேண்டும். அந்த குறை சொன்னவனை தமிழக அரசு கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.